நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் கலந்தது உலகம் என்னும் அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது? தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? தொல்காப்பியர். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நால் நாழி என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஔவையார். சுறா மீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகின்றது? நற்றிணை. இப்போது புண்ணு ஏற்பட்டுட்டு அதை நரம்பால் தைச்சிட்டாங்க, சர்ஜரி பண்ணிட்டாங்க அப்படின்னா அது சரியாக போயிடும் இல்லைங்களா? ஸோ அப்போது அது நற்றிணை, நல்லது, நற்றிணை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஊசி பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறோம், சரிங்களா? பதிற்று பத்து. தொலைவில் உள்ள பொருட்களின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கருத்தை நிறுவியவர் யார்? கலீலியோ. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழினி இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. கடல் நீர் காரில் பூந்துருச்சுன்னா அந்த கார் நாற்பது ரூபாய்க்கு தான், சரிங்களா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்த வடு என்ற பாடல் வரியை இடம்பெற்றுள்ள நூல் எது? பதிற்று பத்து. இதில் வெள்ளூசின்னு இருக்குது, வடு மாங்காய் வடு, சரிங்களா? அது கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். கோட்சுரா எரிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? நற்றிணை. ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற திருவள்ளுவ மாலையில் இடம்பெற்றுள்ள இப்பாடலின் ஆசிரியர் யார்? கபிலர். Thank you friends.